சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியை பார்க்குறார். இது ஒரு மிகப்பெரிய பலம். ஆக உங்களை அறியாத ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் கூடும். இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைக்கு இப்போ இருக்கிற மனநிலைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எதையும் துணிஞ்சு செய்வோமாங்கிற எண்ணம், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். வாழ்க்கையில் எப்போயெல்லாம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் வருதோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த வாரம் உங்களுக்கு நடக்கும். ஆனாலும் எதுலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு ஒவ்வொன்றும் கவனமாக எடுத்து வைங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ண முடியாத சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதனால் ரொம்ப கவனம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு விற்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதற்கான மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குது. அதோடு உங்கள் வீடு ரொம்ப நாளாக லீஸுக்கு போகல, ஒத்திக்கு போகல அப்படிங்கிறவங்களுக்கும் அல்லது வாடகைக்கு போகலைங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுலேயும் லவ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தேவை இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்குறதோ அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ கூடாது. இருக்கிற மணி அந்த பிஸ்னஸை ரொட்டேஷன் பண்ணுங்கள். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பெருசாக விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாரம் இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் துர்க்கையுடைய வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ஏற்றம் ஏற்படும்.